ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய தேவன் நம்முடைய பிரயாசத்தை கவனிக்கிறவர் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷத்திலே எபேசு சபைக்கு தேவதூதன் சொல்லும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது குறிப்பிடுகிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ரெண்டிலே தேவன் சொல்லுகிறார், உன் கரி உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று சொல்லி. ஆனால் இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டுமானால் நாம் செய்கிற முயற்சிகள், நாம் எடுக்கிற பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் நமக்கு பலன் இருக்க வேண்டுமானால் நாம் தேவனுக்குள் இருக்க வேண்டும். தேவன் நம்முடைய பிரயாசத்தை அங்கீகரிக்கிறவராய் இருக்க வேண்டும். லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் கவனிக்கும் பொழுது, பேதுரு ராம் முழுவதும் பிரயாசப்பட்டேன், ஒரு மீனும் அகப்படவில்லை என்று சொல்லி சொல்லுகிறான். பிரயாசத்தை கவனிக்கிற தேவன் உன் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று சொல்லி அந்த இஸ்ரவேலுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆனால் இந்த பேதுருவோ ராம் முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீனும் அவனுக்கு அகப்படாத ஒரு விரக்தியிலே தோல்வியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எனக்கு பிரியமானவர்களே, என் அன்பான தேவ சனமே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் தேவனை சேவிக்கிறவர்களாக இருக்கலாம், தேவனை நம்புகிறவர்களாக நீங்கள் இருக்கலாம், நன்றாக நீங்கள் செபிக்கிறவர்களாக இருக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை நீங்கள் அனுபவிக்க கூடாதபடி நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எங்கோ ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை மாத்திரம் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் பிரயாசத்தை உங்கள் தேவன் பார்த்திருப்பாரே ஆனால், அவர் அங்கீகரிக்கிற தேவன் உங்கள் பிரயாசத்தை, உங்களுடைய முயற்சியை, உங்களுடைய பணியை தேவன் கவனித்து அதோடு கூட இருப்பாரானால் நிச்சயமாக அதனுடைய பலனை நீங்கள் சாப்பிட முடியும். ஆனால் என் பிரயாசத்துக்கேற்ற பலனே எனக்கு இல்லைங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க அப்படின்னு பேதுருவு போல நீங்கள் இருக்கீங்களா? பயப்படாதீங்க. பேதுருக்கிட்ட ஆண்டவர் சொல்கிறார், ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உன் வலைகளை போடுங்கள். அப்போதான் அவன் சொல்கிறான், நான் பிரயாசப்பட்டேன் ராம் முழுவதும்.
தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு தேவை. தேவனுடைய வார்த்தையின்படி நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை உங்களுக்கு தேவை. தேவனுடைய வாழ்க்கையை நீங்கள் வார்த்தையை சாரி மன்னிக்கவும் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் புறம் தள்ளிவிட்டு, அல்லது தேவனுடைய வார்த்தையை இரண்டாம் இடத்திலே வைத்துவிட்டு, தேவனை தேடுகிறதை இரண்டாம் இடத்திலே வைத்துவிட்டு, தேவனுக்கு கொடுக்க வேண்டியதை இரண்டாம் இடத்திலே வைத்துவிட்டு, நீங்கள் உங்கள் பிரயாசத்தை, உங்களுடைய வருமானத்தை, உங்களுடைய தொழிலை நீங்கள் முதலிடத்தில் வைப்பீர்களானால், ஒருவேளை இந்த பேதுருவின் அனுபவம் உங்களுக்கு இருக்கலாம். எனக்கு தெரியாது, நீங்கள் உங்களை சோதித்து பாருங்கள். நான் உங்களை குற்றப்படுத்தவில்லை. எனக்கு பிரியமானவர்களே, தேவ சமூகத்திலே அமருங்கள், தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பாருங்கள், உங்கள் நடக்கையை நன்றாய் கவனித்து பாருங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையிலே முதலிடத்தில் இருக்கிறாரா? நிச்சயமாக உங்கள் பிரயாசத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த தோல்வியை கண்ட இந்த பேதுரு ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீனையும் பிடிக்க முடியாத இந்த பேதுரு தேவனுடைய வார்த்தையின்படி அவன் சொல்லுகிறான், ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். என் பிரயாசத்தின்படி நான் வலையை போடவில்லை, என் திறமையின்படி நான் வலையை போடவில்லை, எனக்கு தெரிந்த தொழில் நுணுக்கத்தின்படி நான் வலையை போடவில்லை, உம்முடைய வார்த்தையின்படி நான் வலையை போடுகிறேன். பாருங்கள், அந்த வார்த்தையின்படி அவன் செயல்பட்ட பொழுது வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். மிகுதியான மீன்கள், அவன் எதிர்பார்த்ததை விட மிகுதி மிகுதி, தேவைக்கு அதிகமானதை கர்த்தர் அந்த இடத்திலே தருகிறார். மற்ற படவில் இருக்கிறவர்கள் வந்து அவனுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு ரெண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக அதை நிரப்பினார்கள். ரா முழுவதும் பிரயாசப்பட்டு தன்னுடைய பிரயாசத்தை நம்பி தோல்வியை கண்டவன் தேவனுடைய வார்த்தையினாலே வெற்றி பெறுகிறான். நீங்கள் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரே வழி, உங்கள் வழியை சீர்தூக்கி பாருங்கள், தேவனுக்கு முதலிடம் கொடுங்கள், தேவ சத்தத்தை கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமேன், ஆமேன்.